இதை கண்டுபிடிக்கிறதுக்கு 6 மாசம் ஆச்சு, 1 லட்சம் வாக்கு ஏமாத்திருக்காங்க BJP அப்படின்னு.
ராகுல் காந்தி பேசுகிற பல விஷயங்கள் எனக்கு என்னன்னு வளர்றாருன்னு சொல்லிட்டு நீ உச்சநீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. 2000 கிரவுண்ட் 2000 ஸ்கொயர் கிலோமீட்டரு இடத்த சைனா வந்து ஆக்கிரமிச்சிச்சு இந்தியாவுடைய இடத்த அப்படின்னு ஒரு சமூக வலைதளம்லாம் பதிவு பண்ணதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. எதை வச்சு சொல்கிறீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு எனக்கு என்னன்னு பேசுவீங்களா? அப்படின்னா நீங்கள் எதிர்கட்சி தலைவர் தானே, பார்லிமெண்ட்லேயே அந்த விவகாரத்தை நீங்கள் அந்த தொழிலாளர்கள் இங்கே இருக்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, இதை மாற்றிடுவாங்களாம்.
கட்சிகளுக்கு.
ஆமாம், மாற்றுவாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன், 6 லட்சம் பேர், 6 லட்சம் பேர் ஒரு தொகுதியில் இருக்க போகிறது இல்லை. 5000 10,000ன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாவட்டத்தில் மட்டும் அதிகம் இருக்காங்க, கோவை, திருப்பூர், Chennai. மீதி இடத்துலலாம் கொஞ்சம் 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 இருப்பான். இவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? ட்ரம்ப் கட்சியா? எந்த கட்சிக்கு போடுவான்? காங்கிரஸ், பாஜக, சமாஜ்வாடி பார்ட்டி, பிஎஸ்பி, ஆம் ஆத்மி, மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ், இந்த மாதிரி.
ம்
இப்போ பாஜக வாக்களிக்கணும்னு தீர்மானிச்சா என்டிஏக்கு போக போகுது.
அதை தான் அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்காக இதை பண்றோம்.
அதுக்கு யாரு தாங்க பொறுப்பேற்றுக்க முடியும்?
இல்ல இப்ப இவங்க பாம்பேல போய் தாராவில இருக்கிறாங்க, அங்க எம்எல்ஏ எம்பிலாம் இருக்கிறாங்க.
தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வந்து அங்கே கூட்டணி வாக்களிக்கிறாங்கன்னு என்ன பண்ணுறது?
இல்ல இங்கிருந்து சீமான் அவர்கள் கூட அங்க போய் பிரச்சாரம்லாம் பண்ணாங்க தமிழர்களுக்கு.
இதுல தமிழ் தேசியம் திராவிடம் பாதிக்கும்ன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவோம். உண்மையிலேயே தமிழ் தேசிய கட்சி பாதிக்கும். ஏன்னா அவங்க யாரு கூடயும் கூட்டணி இல்லை.
ம் ம்
இந்த 6 லட்சம் பேர் இவங்களுக்கு போட போறது இல்லை.
ம்
அதே எவனா ஒருத்தன் பார்த்து, அரே நம்மளுக்கே சீமான் நல்லா பேசுறான், பரவாயில்ல, கையை கையை உயர்த்தி இப்படி இப்படி பண்றான், புரியுது அப்படின்னு போட்டா உண்டு. மற்றபடி
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் கமிஷன் வந்து வாக்காளர்கள் சீர்திருத்தத்தில் தமிழ்நாட்டில் வட இந்தியர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்புறம் பீகார்லேயும் 60 லட்சம் பேர் வெளியேறியிருக்காங்க. அந்த பட்டியலையும் திருத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது தமிழகத்துக்கான ஒரு எச்சரிக்கை அப்படின்னு ப. சிதம்பரம் அவர்களும் நேற்று இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 6.5 லட்சம் பேர் இங்கே தமிழ்நாட்டில் அவங்க வாக்காளர்களாக சேர்க்க போகிறாங்க வட இந்தியர்களை. அவங்க முழுக்க முழுக்க BJP க்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. அப்புறம் இது வந்து ஒரு மனித உரிமை மீறல் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து புலம்பெயர் தொழிலாளர்களை நீங்கள் ஏன் ஒரு மாநிலத்தை விட்டோ இல்லை அவனுடைய சொந்த இடத்தை விட்டோ விலகிட்டான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறது வந்து அது ஒரு மனித உரிமை மீறல். இதை வந்து தேர்தல் ஆணையம் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னும் ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. திமுகவும் இதை கண்டிச்சிருக்காங்க, திருமாவளவன் அவர்களும் கண்டிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19/1, 2 இதெல்லாம் என்ன நமக்கு அடிப்படை உரிமைகள்னு சில இதை கொடுத்துருக்கு. இந்தியாவில் எங்கே வேணுமானாலும் போய் வசிக்கலாம், இந்தியாவில் எங்கே வேண்டுமானாலும் போய் தொழில் செய்யலாம், இந்தியாவில் எங்கே வேண்டுமானாலும் விருப்பப்பட்ட பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம், எந்த மொழியும் கற்கலாம், இந்த மாதிரி பல உரிமைகள், பேச்சுரிமை, எழுத்துரிமை மாதிரி பல உரிமைகள் நமக்கு இருக்குது. அப்போது இந்தியாவில் எந்த இடத்துலையும் நீங்கள் வாக்குரிமை பெறலாம்னு இருக்குது. தேர்தல் ஆணையம் சில இது கொண்டு வராங்க.
ம்.
அதில் ஒன்று வந்து நீண்ட ஆண்டுகளாக புலம்பெயர்ந்து வசிக்கிறவங்களுக்கு அங்கேயே அவர்களுக்கான ஆதார் அந்த வாக்குரிமையை கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுக்கிறாங்க.
ம்.
இன்னொரு இது வந்து தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட வருஷம் 2003 நினைக்கிறேன், அதற்கு பிறகு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய இதை வந்து கொஞ்சம் சரிபார்த்து பண்ணணும் அப்படின்னு.
ம்.
குறிப்பாக இந்த எல்லைப்புற மாநிலங்களில் வந்து அதிகமாக வெளிநாட்டிலேருந்து பங்களாதேஷ் மற்றதுலேருந்து வந்து உள்ளே வந்து குடியேறுறவங்க, இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து களை எடுக்கணும், இந்தியர் அல்லாதவர்கள் இந்த மாதிரி இருக்காக சில ரீசெக்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வாக்குரிமை சரியான ஆவணங்கள் இல்லாதன்னு 60 லட்சம் பேரை நீக்கியிருக்கன்றாங்க. இதை உச்சநீதிமன்றம் வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கு. அதுக்கு முன்னாடி நீக்கிறதுக்கான இதை வந்து தடை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நடுவில் அந்த வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுறதுக்கும் தடை இல்லைன்ட்டாங்க. தேஜஸ்வி போன்றவர் எனக்கு என்னோட பேரே இல்லைன்னாங்க, அப்புறம் இது பண்ணிட்டாங்க. இதில் வாக்காளர் பட்டியலில் பேர் நீக்கிறது, இந்த செத்து போனவங்களை சேர்க்கறது, இந்த மாதிரி பல இது வந்து எல்லா ஸ்டேட்லேயும் அவங்கவுங்களுக்கு உட்பட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போன எலெக்ஷனில் 2024 பல பேருக்கு ஓட்டு இல்லை, போய் சண்டை போட்டுருந்தாங்க.
ம்.
இஸ்லாமியர்களே ஓட்டு இல்லை, என்னன்னு தெரில, இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டாங்களான்னு தெரில.
ம்.
அந்த மாதிரி பலருக்கு வாக்கு இல்லை. அது யார் நீக்கினாங்க என்னன்றதும் தெரியாது. அப்போ அந்த மாதிரி இன்னொன்று, ஒரு குடிமகன் வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம வாக்கு இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்கல்ல, அப்போ நம்ம வாக்கு இருக்கான்னு பார்க்கணும்.
ஆமா.
இல்லாட்டி 1915 ஒரு நம்பர் இருக்குது, அதில் உங்கள் எபிக் நம்பரை போட்டு அடிச்சு விட்டிங்கன்னா உங்கள் இது பாகம் என்ன எல்லாம் வந்துடும், உங்கள் வாக்கு இருக்குன்றது தெரிஞ்சிடும்.
ம்.
இது மாதிரிலாம் செக் பண்ணுறதே கிடையாது. ஓட்டு போடுற அன்னைக்கு தூக்கின்னு போகிறது, உங்கள் ஓட்டு இல்லைன்னொன்னா குய்யா முறையன்னு கத்திக்கிட்டு இருக்குது. இல்லைன்னு தெரிஞ்சால் உடனே, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வாக்கே இல்லை, திடீர்னு பார்த்தா இல்லை, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து போட சொல்லியிருக்கு.
ம்.
திடீர்னு தான் அவங்க வாக்கு இல்லாமல் போகும். அப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அதை செக் பண்ணிக்கிட்டே இருக்குன்றது ஒவ்வொருத்தருடைய கடமை.
இல்ல, இது மொத்தமா காணாம போறது இல்ல மொத்தமா திருடப்படுது அப்படி.
அது சில அரசியல் கட்சிகளுடைய விளையாட்டு, சித்து விளையாட்டுகளில் ஒன்று.
விஷயங்கள். ம்.
அது மாநில கட்சிகளும் பண்ணும், அது தனி.
ம்.
அதை வந்து தான் விழிப்போடு இருந்து அரசியல் கட்சிகள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
AIADMK இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளும் அந்த வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது எல்லா கட்சிகளும் பிரதிநிதிகள் போய் உட்காருவாங்க.
ம். ம்.
அதோடைய அர்த்தம் என்னென்னா, அந்த வேலை இந்த பூத் முகவர்கள்னு சொல்கிறாங்கல்ல, பூத் ஏஜென்ட்டுடைய ஒர்க்கே இதுதான்.
ஆமா, ஆமா. ஏஜ். ம்.
வாக்காளர் இருக்கானா, ஷிஃப்ட் ஆகிட்டானா, செத்து போயிட்டவனுக்கு வாக்கு வச்சுருப்பாங்க, அது தூக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. இது நடந்துக்கிட்டே இருக்கும்.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு 6 மாசம் ஆச்சு, 1 லட்சம் வாக்கு ஏமாத்திருக்காங்க BJP அப்படின்னு.
ராகுல் காந்தி பேசுகிற பல விஷயங்கள் எனக்கு என்னன்னு வளர்றாருன்னு சொல்லிட்டு நீ உச்சநீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. 2000 கிரவுண்ட் 2000 ஸ்கொயர் கிலோமீட்டரு இடத்த சைனா வந்து ஆக்கிரமிச்சிச்சு இந்தியாவுடைய இடத்த அப்படின்னு ஒரு சமூக வலைதளம்லாம் பதிவு பண்ணதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. எதை வச்சு சொல்கிறீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு எனக்கு என்னன்னு பேசுவீங்களா? அப்படின்னா நீங்கள் எதிர்கட்சி தலைவர் தானே, பார்லிமெண்ட்லேயே அந்த விவகாரத்தை நீங்கள் எழுப்பலை, ஏன் வெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு பேச்சுரிமை இருக்குன்றதுக்காக எனக்கு என்னென்னு எல்லாத்தையும் பேசக்கூடாதுன்னெலாம் நீ கண்டிச்சிருக்காங்க. இதுக்கு ஆதாரம்லாம் கேட்டிருக்காங்க. அதனால் அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் இது பண்ண முடியாது. அதில் ஒன்று தான் இந்த வாக்காளர் பற்றி சொல்கிறது. ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். நான் சொன்னேன்ல, வாக்குரிமை இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நம்ம கொடுத்துருக்க உரிமைகளில் ஒன்று. நீங்கள் போயிட்டு பெங்களூரில் செட்டில் ஆகிட்டீங்க, எனக்கு இங்கே ஓட்டர் ஐடி வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொன்று, நீங்கள் யாருக்கு போடணுன்றதை நீங்கள் தான் போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. இவங்க தான் அவங்க தான் போடணும்னு யாரும் உங்களை கட்டாயப்படுத்த, உங்கள் மனைவியை கூட நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது. அப்படி இருக்கும் பொழுது 6 லட்சம் புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. இது ஊடகங்களை சேர்த்து ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் நான் ட்விட்டர்லலாம் கூட போடுறேன். ரொம்ப சிம்பிள். 6 லட்சம் பேர் இங்கே இருக்கிறாங்கன்னா 6 லட்சம் பேருக்கு வாக்கு இங்கே ஓட்டர் ஐடி கொடுத்துட்றாங்க, இங்கே வாக்களிக்கிற உரிமை இருக்குன்னா அவங்க விருப்பப்பட்ட கட்சி வாக்களிக்க போகிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதில்
BJP உள்ள வந்துடும்.
தமிழ்நாட்டு, அதுதான் தமிழ்நாட்டுடைய இதே மாறிடும் வடிவம்.
ம் ம் ம்
என்ன மாறும்? அவர் சொல்றாரு, 6.5 லட்சம் புலம்பெயர் பீகார் தொழிலாளர்களை தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் சேர்த்தால் தமிழ்நாட்டு மக்களின் உரிமை பறிபோகுமா? எப்படி உரிமை பறிபோகும்? உங்க உரிமை யார் உரிமை பறி போனால் போதும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நான் சொல்ல, தமிழ்நாடு மக்கள் தங்கள் விரும்பிய ஆட்சியை தேர்ந்தெடுக்கும் உரிமையில் தலையிடும் செயல். அது எப்படி?
ம்
இங்கேயே குடியேறி இங்கே வேலை பார்த்து இங்கேயே வரி கட்டி இங்கேயே இருக்கிற ஒருத்தன் வாக்குரிமை வாங்கி வாக்களிக்கிறது தமிழ்நாடு மக்கள் உரிமை எப்படி பறிக்கும்? மூணாவது, அதிகார துஷ்பிரயோகம் செய்து மாநில வாக்காளர் கட்டமைப்பே மாற்ற தேர்தல் ஆணையம் முயல்கிறது. அப்போ 19(1) எதிராக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா? அடிப்படை அரசியலமைப்பு கொடுத்துருக்கிற உரிமை இருக்குல்ல, எந்த மாநிலத்திலும் குடியேறலாம், எந்த மாநிலத்திலும் வாக்களிக்கிற உரிமை இருக்குன்னு இவங்க பறிக்கிறாங்கல்ல.
ம்
புலம்பெயர் தொழிலாளர் தேர்தலின் போது வழக்கம் போல் ஏன் பீகார் சென்று வாக்களிக்கக்கூடாது? ஏன் தமிழ்நாட்டிலே இருந்து வாக்களிக்கக்கூடாது? என்ன இப்போ அதுக்கு? அப்புறம் சாத் பூஜை திருவிழான் போது தொழிலாளர் தங்கள் சொந்த மாநிலத்தில் செல்லத்தானே செய்கிறார்கள். அது அவங்க இஷ்டம்.
ம்
தீபாவளிக்கு போவாங்க, விநாயகர் சதுர்த்தி போவாங்க, சும்மா போர் அடிச்சா கூட போயிட்டு வருவாங்க. உங்களுக்கு என்னங்க? இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அந்த தொழிலாளர்கள் இங்கே இருக்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, இதை மாற்றிடுவாங்களாம்.
கட்சிகளுக்கு
ஆமாம், மாற்றுவாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன், 6 லட்சம் பேர், 6 லட்சம் பேர் ஒரு தொகுதியில் இருக்க போகிறது இல்லை. 5000 10,000ன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாவட்டத்தில் மட்டும் அதிகம் இருக்காங்க, கோவை, திருப்பூர், Chennai. மீதி இடத்துலலாம் கொஞ்சம் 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 இருப்பான். இவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? ட்ரம்ப் கட்சிக்கா?
எந்த கட்சிக்கு போடுவோம்? காங்கிரஸ், பாஜக, சமாஜ்வாடி பார்ட்டி, பிஎஸ்பி, ஆம் ஆத்மி, மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ், இந்த மாதிரி வெளி மாநிலத்தில் அவனுக்கு தெரிஞ்ச கட்சி அதோடைய ஆதரவாளர் இருந்தால் அதுக்கு இங்கே ஓட்டு போடுவான்.
ம் ம்
இங்கே அந்த கூட்டணி யார் கூட கூட்டணி இருக்காங்களோ அவங்களுக்கு தானே போடுவான். அப்படி பார்த்தா அதிகமாக கொத்து கொத்தா நீங்கள் தானே வச்சுக்கிறீங்க. ஆம் ஆத்மி உங்கள்கிட்ட தான் இருக்காங்க, பிஎஸ்பி உங்கள்கிட்ட தான் இருக்காங்க, எஸ்பி உங்கள்கிட்ட தான் இருக்காங்க, காங்கிரஸ் உங்கள்கிட்ட தான் இருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் உங்கள்கிட்ட தான் இருக்காங்க. ஏன் பயப்படுறீங்க? அப்படி பார்த்தா அவன் BJP தான் போடுவானா? BJP மட்டும்தான் ADMK இருக்குது. ஏங்க இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு அவன் வாக்களிக்கிறான்னா அவனுடைய உரிமைங்க.
ம்
அதை அவன் மனசில் நீங்கள் இடம் பிடிக்க பாருங்க. அதை விட்டுட்டு வாக்கே கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி அடிப்படை உரிமைக்கு எதிராக பேசுவீங்க? இந்த முடிவு வந்து எப்படி மாறும்? இருக்கிறதுல கூட கொஞ்சம் ஓட்டு விட போகுது, அவ்வளோதானே. அவன் தனியாக ஏதாவது முடிவை மாற்ற போகிறானா? இல்லை இல்லை. இப்போ பாஜக வாக்களிக்கணும்னு தீர்மானிச்சா என்டிஏக்கு போக போகுது.
ம். அதை தான் அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்காக இதை பண்றோம்.
அதுக்கு யாரு தாங்க பொறுப்பேற்றுக்க முடியும்?
இல்ல இப்ப இவங்க பாம்பேல போய் தாராவில இருக்கிறாங்க, அங்க எம்எல்ஏ எம்பிலாம் இருக்கிறாங்க.
தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வந்து அங்கே கூட்டணி வாக்களிக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்ல இங்கிருந்து சீமானவர்கள் கூட அங்க போய் பிரச்சாரம்லாம் பண்ணாங்க தமிழர்களுக்கு.
இதில் தமிழ் தேசியம் திராவிடம் பாதிக்கும்ன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவோம். உண்மையிலேயே தமிழ் தேசிய கட்சி பாதிக்கும். ஏன்னா அவங்க யாரு கூடயும் கூட்டணி இல்லை.
ம் ம்
இந்த 6 லட்சம் பேர் இவங்களுக்கு போட போகிறது இல்லை.
ம்
அதே எவனா ஒருத்தன் பார்த்து அரே நம்மளுக்கு சீமான் நல்லா பேசுகிறான், பரவாயில்ல, கையை கையை உயர்த்தி இப்படி பண்ணுறான் புரியுது அப்படின்னு போட்டால் உண்டு. மற்றபடி யார் போடுவா? அப்போ அவன் எதுக்கு பார்ப்பான்? மோடிஜி போடு, ராகுல்ஜி போடு, ஆம் ஆத்மி ஜி போடு, அப்படி தானே போடுவான். அதை வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது?
ம்
முடிஞ்சால் அவங்க உள்ளங்களை கொள்ளை கொள்ள பாருங்கள். இதில் வந்து நீங்கள் தப்பு நீ பண்ணவே கூடாதுன்னா அது உங்கள் விருப்பத்துக்கெல்லாம் நாடு நடக்குமா? அப்போ அடிப்படையில் இந்த விவகாரம் வந்து ரெண்டு விஷயமா தான் அணுகணும். ஒன்று, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிறது, யார் வேணாலும் எந்த மாநிலத்தில் வேணுமானாலும் தங்கி இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் அந்த மாநிலத்தில் வாக்களிக்கிறதுக்கு ஓட்டர் ஐடி பெறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது.
ம்.
இதை யார் மறுக்க முடியும்? அதுக்கு தேர்தல் ஆணையமே வழிவகை செஞ்சு கொடுத்தா அதை எப்படி நீங்கள் எதிர்ப்பீங்க? ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேட்டால் அது வந்து BJP போட்டுருவாங்கன்னா அதுக்கு யாரு நான் பொறுப்பு இருக்க முடியும்?
இல்ல அதான் மாநில சுயாட்சி பாதிக்கப்படுமா, அப்புறம் மும்மொழி கொள்கை வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி.
இது எல்லாமே வளர்ச்சிக்கு தானுங்க. மும்மொழி இருக்கிறது நல்லதானுங்க. ஒருத்தர் 2 மொழி தெரிஞ்சுக்கிட்ட இடத்துல 3 மொழி தெரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு வளர்ச்சி தானுங்க. நீ தான் உட்காந்து இங்கே யாரும் கற்றுக்கூடாதுன்னு இருக்க. அது கூட யாருக்கு? ஏழை வீட்டு பிள்ளைகள், அரசு பள்ளியில் படிக்கிறவங்க மட்டும்தான். தனியார் பள்ளிகள் சிபிஎஸ்சிலேருந்து எல்லாத்துலேயும் 3 மொழி இருக்குது. அவன் 3 மொழி கற்றுக்கிட்டு நல்லா போகிறான். இங்கே 2 மொழி. இவனுக்கு ஹிந்தியே தெரியாது வாழ்க்கையில். இவன் தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போனாலும் கஷ்டப்படணும். கேட்டால் ஆங்கிலம் இருக்கு.
ம்.
எங்கே போய் ஆங்கிலம்? இங்கேருந்து கும்மிடி பூண்டி போய் ஆங்கிலம் பேசும் பார்ப்போம். ஹிந்தின்னா பேசலாம். ஒரு தாப்பாவில் சாப்பிட போனால் கூட ஹிந்தி தெரிஞ்சு. ஆந்திராவுக்கு போகிறீங்க, தெலுங்கு தெரில. ஹைதராபாத்துக்கெல்லாம் நீங்கள் உருது அங்கே ஒரு பெரிய மொழியாக இருக்குது. ஹிந்தி தமிழ்நாடு தாண்டா எல்லா மாநிலத்திலும் ஹிந்தி பேசுகிறாங்க ஏதோ ஒரு வகையில். ஆனால் நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் போய் டெல்லியிலையோ இல்லை கொல்கத்தாலேயோ இல்லை பஞ்சாப்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது நீங்கள் மகாராஷ்டிராலேயோ ஒரு வியாபாரியோட நீங்கள் பேசுனீங்கன்னா ஹிந்தியோட கனெக்ட் ஆகிடலாம்.
ம்
இங்கிலீஷ் அப்புறம் ஹிந்தினா இன்னும் கனெக்ட் ஆகிடுவோம். உங்களுக்கு எல்லா வகையிலையும் இது. ஆனால் ஏன் எதிர்க்கிறேன்னு கேட்டால் தமிழ் தமிழ் என்ன தமிழை வாழ வச்சிருக்க, தங்கிலீஷில் வாழ வச்சிருக்க, ஹிந்தி ரைட்டுப்பா, நீ தமிழில் வாழ வைக்கணும்ல, உன்கிட்ட தமிழ் இருக்கா முதல்ல? உன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்கள இந்த அடியாட்கள் படை இருக்குல்ல, சமூக ஊடக அடியாட்கள் படை, திட்டுறதே இங்கிலீஷில் தங்கிலீஷில் தான் திட்டுறான்.
ம்
டேய் DAI தே THE பயலே PAYA இப்படி தானே. தமிழே உனக்கு இல்லையே, அனாதை மொழி அனாதையில இருக்க, நீ வந்து அடுத்த மொழியை பற்றி பேசுகிற, இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல இவர்கள் இவர்கள் விருப்பத்துக்கு நடக்கணும்னு எதிர்பார்த்தா அது நடக்காது.
ம்
அதுக்கு ஏதாவது ஒரு சொல்லி உருட்டுறது, மாற்றி உருட்டுறது. தமிழன் இனம் காக்க வேண்டும், தமிழன் அது என்ன தமிழை, நீ என்ன தமிழை மாதிரி ஆகுறீங்க எல்லாரும், இல்லை தமிழ் தான் வச்சுட்டேன். அப்போ அந்த மாதிரி உருட்டுறது. அதில் ஒன்று தான் இந்த 6 லட்சம் பேர். இவர் ஒரு பெரிய இவர் இந்தியா கேடு கெட்ட நிலைமைக்கு போகிறதுக்கு அடிப்படை ஆளில் இவர் ஒரு ஆள், சிதம்பரம்.
ம் ம்
இன்னைக்கு உட்காந்து பேசுகிறாங்களே இந்த டெப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு வாராக்கடன், அதை அறிமுகப்படுத்தினது இவர் தானே. செல்வந்தர்கள் வாரி கொடுத்துட்றது பேங்க் இதெல்லாம். அப்புறம் அவன் ஓடிடுவான், கேட்டால் வரா கடனா, அந்த கடனையே அவர்கள் தள்ளு பண்ணுவாங்க. ஆனால் ஏழைகள் வாங்கினா அவங்கள்ட்ட நெருக்கி குடல் வலி பிடிச்சி வாங்குவாங்க. நீட் யார் கொண்டு வந்தா? மீத்தேன்லேருந்து பல திட்டங்கள் யார் இது பண்ணுது? பல விஷயங்கள் யார் கொண்டு வந்தது? நீங்கள் தானே. என்னது என்ஐஏ, இந்த இது என்ஐஏ, தடா பொடா இதெல்லாம் யார் கொண்டு வந்தா?
ம்.
தடா அந்த பொடா சட்டெல்லாம் கொண்டு வந்து என்னென்ன இதெல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் அடிப்படை இவங்க தான். எமர்ஜென்சி யாருது? உங்கள் தானே.
இல்லை, அதான் அவரு அந்த வாக்காளர் சீர்திருத்தத்துல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இப்போ இதுல கட்டாயப்படுத்துறது இருக்குல்ல, நீங்க வந்து புலம்பெயர்ந்து அங்க போயிட்டீங்க அப்படிங்கிறது. இப்போ நான் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆள் பாம்பேல போயோ பீகார்ல போயோ இருக்காரு அப்படின்னா எனக்கு வாக்கு இங்கே தான் செலுத்தணும் அப்படின்னு அவர் நினைப்பார்ல, அதை கட்டாயப்படுத்தி பறிக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயமும் வேண்டான்றாங்க. இப்போ நான் வந்து எனக்கு இங்க ஒரு ஆளு தான் வேணும் தமிழ்நாடு.
அதெல்லாம் அவங்களுக்கு கோர்ட்டில் போகும்போது கோர்ட்டு தீர்மானிக்கும், கட்டாயப்படுத்துறதா இல்லை விருப்பப்படுறதா, இதை எப்படி பண்ணுறது, நடைமுறை எப்படி கொண்டு வரணுன்றதை கோர்ட்டு சொல்லும்.
ம் ம் ம்
ஆனால் இவர்கள் வந்து இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு முடிவு எடுக்குது வச்சுக்கிங்க. இப்போ 6 லட்சம் பேர் இங்கே தான் இருக்கிற, எங்கே இருப்பிடமோ அந்த இருப்பிடத்தில் தான் நீ ஓட்டு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணுதுன்னா, அதை ஒருவேளை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இவங்கள்ட்ட இருக்கும். அப்படி இல்லை, தேர்தல் நாங்கள் முறையாக நடத்தணும்னு நினைக்கிறேங்க. இங்கேருந்து 6 லட்சம் பேர் காணா போயிட்டான், அவன் பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கான், அவன் தமிழ்நாட்டிலே நீ வாக்கு வாங்கிக்கியா, வாக்களிக்கணும், வாக்களிக்க வைக்கணும், அது எங்களுடைய ஒர்க்கு. அதற்காக நீ இருக்கிற இடத்துல நீ வாக்களிச்சுட்டு போன்றோம். நீ இருக்கிற இடத்துலையும் அந்த கட்சி இருக்குது இல்லை, அப்போ வாக்களிச்சுட்டு போன்றோம், அதற்கான நடைமுறை தாங்க நான் கொண்டு வரோன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ம் ம்.
அதெல்லாம் கிடையாது, தேர்தல் டைமில் நீ ரயில் ஏறி செலவு பண்ணி அங்கே போய் தான் செலவு பண்ணணும்னா என்ன அர்த்தம்? BJP க்கு ஓட்டு போடணும், காங்கிரஸ் ஓட்டு போடணும், இவன் எதுக்கு வாக்களிப்பான்? ரெண்டில் ஏதாவது ஒரு கட்சி வாக்களிப்பான். அப்புறம் என்ன, அது அங்கே போய் வாக்களிச்சான்னா இங்கே வாக்களிச்சான்னா உனக்கு
இல்லை, இது மாநில தேர்தல்னு வரும்போது பாதிக்கும்ல அது.
மாநில தேர்தல் தான் ரெண்டு கட்சியும் ரெண்டு இடத்துல கூட்டணி இருக்குதுல்ல.
ம். இல்லை, அது அது எப்படி ஆகும்னா தேசிய கட்சியினுடைய மயமா மாறிடுங்கிற மாதிரி அவங்க கொண்டு வராங்க.
6 லட்சம் பேர் வந்து 6.5 கோடி வாக்காளர்களை தான் மாற்ற போகிறாங்களா?
இல்லை, அது அப்படியே அப்படியே பெருக்கிடுவாங்களாம் அப்படியே.
அதுதாங்க கேட்குறேன். 6.5 கோடி பேர் சேர்ந்து மாநில கட்சிகள் வாக்களிக்கும் போது ஒரு 6 லட்சம் பேர் சேர்ந்து இந்த தேசிய கட்சி, அதுவும் மாநில கட்சி இடம்பெற கூட்டணிக்கு தான்.
ம் ம்.
ஜெயிச்சா எந்த கட்சி? திமுக இல்லை AIADMK, அப்படிதானே? அடே விஜய்க்கு போடியா, நம்ம ஆளுன்னு நான் போட போகிறோம். நம்ம பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி பீகார்ல நம்மளுக்கு விஜய்க்கு ஓட்டு ஏராளமாக கீது அப்படின்னா, நம்மள் விஜய் நடிக்கிறான் ஸ்டார் போடுப்பா அப்படின்னா போட போகிறான், அவ்வளோதானே.
ம்
அப்போ அந்த இதை தாண்டி, மொழியை தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி, ரெண்டு தேசிய கட்சிகளை தாண்டி விஜய்க்கும் ஓட்டு போடுவோம். அவன் இஷ்டம் தானேங்க.
ம்.
உங்களுக்கு உள்ளணும். இப்போ இதே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இதை கொண்டு வந்து வச்சுக்கிங்க, அது சூப்பர்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. மாநில சுயாட்சி இங்கே தான் வரும், திடீர்னு மாநில சுயாட்சி வரும், அது வரும், இது வரும். இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் இங்கெல்லாம் விட்டாரு. டெல்லி போலீஸ் வந்து அந்த இது சொல்லிச்சான் பங்களாதேஷி லாங்குவேஜ்னு, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காப்புல. அது வந்து பங்களாதேஷி இதுன்னு, வங்கதேச லாங்குவேஜ்னா ஒன்று தானே. அங்கே இதுலேயே வங்கதேசத்துலேயும் அந்த இது தானே பேசுகிறான், பெங்கால் தானே பேசுகிறான். வங்கம் ரெண்டு ரெண்டாக பிரிச்சாங்கல்ல, அங்கே பங்களாதேஷோட தாய்மொழின்னா பாகிஸ்தான் பிரிவினை காரணம் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவன் வங்க மொழியா உருது மொழி, மொழியிலேயே டிஃப்ரெண்ட்டு. ஆதிக்கம் இவங்களை ரொம்ப நாளாந்தர மக்களாக நடத்தினா 71ல் கிழக்கு வங்காளம் பங்களாதேஷாக மாறிடுச்சு. இந்த வார்த்தையை போட்டாங்களாம். சரி, அந்த வார்த்தை ஏதோ தப்பு இருக்கும், அது இருக்குது, அவங்க பிரச்சனை. டெல்லி இது இங்கேருந்து இவர் மொழி காக்க நாம் இது, அதாவது அந்த அதிகாரிகள் பண்ணுற வேலை தான்.
ம்.
இது மேலே ஒரு அறிக்கை விடுங்க நீ அது இதுன்னு. அப்போ இந்த மாதிரி எதையாவது ஒன்றை வச்சு உருட்டுறது. இதில் தோண்டி துருவி கேள்வி கேட்டால் ஒன்றுமே இருக்காது. உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றுமே இருக்காதுன்ற மாதிரி இந்த விவகாரத்தில் உரிச்சு பார்த்தா ஒன்றுமே இருக்காது.
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.